வணக்கம் சாமி. சாமி, வேலைக்கு சேர்ந்ததை அம்மா கிட்ட சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஐயோ
என்ன சுப்பையா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சாமி. என் நண்பன் மன்மதன், அவருக்கு ஒரு பிரச்சனை, அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன பிரச்சனை?
சாமி, என் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல சாமி. என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடணும். உங்களை நம்பி தான் சாமி வந்திருக்கேன்.
மன்மதனா? மன்மதன் கையில உள்ள கரும்பு சைஸ் கூட இல்ல. சரி, உன் பொண்டாட்டி ஓட வச்சா என்ன தருவ?
சாமி, என் பொண்டாட்டி மட்டும் என்னை விட்டு ஓடுனா நீங்க எது கேட்டாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன் சாமி.
ஐயோயிரம்.
ஐயாயிரம் என்ன சாமி, ஐம்பதாயிரமே தரேன். என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடுனா போதும்.
ம், புலிப்பாண்டி நாம நினைச்ச மாதிரி சாதாரண ஆள் இல்ல. இவன் வேலைக்கு வந்த முதல் நாள்லயே பணம் கொட்டுதே.
அப்ப நாங்க வர்றோம் சாமி.
கமலா, இன்னைக்கு என்ன குழம்பு?
என்ன? கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காயை தூக்கி கழுதிக்கு போடு. காடை, ஒரு கவுதாரி, ஒரு நண்டு, ஒரு நண்டு வாக்களி குழம்பு வை.
ம்.
ஆமா, உன் பேரு புலிப்பாண்டின்னு வச்சிருக்கே, புலி மாதிரி கொடூரமானவனோ?
ஐயய்ய, நீங்க நினைக்கிற மாதிரி கடிக்கிற புலி இல்ல, கடிச்சு திங்கிற புலி. சின்ன வயசுல நிறைய புலி திம்பேனா, பாண்டின்னு இருந்த என் பேரை புலி தின்னதுனால புலிப்பாண்டின்னு மாத்தி புட்டாங்க. ஆமா, உங்க பேரை முட்டைச்சாமின்னு வச்சிருக்கீங்களே, முட்டைங்கிற அசைவம், சாமிங்கிற சைவம், அது என்ன பேர் இப்படி?
உன் பேருக்கு பின்னாடி ஒரு கதை இருக்காப்பல, என் பேருக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு.
என்ன கதை?
படிப்புக்கும் எனக்கும் பல மைல் தூரம். சின்ன வயசுல நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போது எல்லா பாடத்திலையும் முட்டை வாங்குவேன். முத்துசாமியா இருந்த என்ன எங்க வாத்தியாரு முட்டைசாமியா மாத்திட்டாரு.
சாமி, என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடிடுவாள்ல?
ஓடுவா, அடிச்சே உட்காரியா. கொண்டாட்டி போட்டோ கொண்டாட சொன்னேன், கொண்டாந்திக்கியா?
ஆ, கொண்டாந்துருக்கேன் சாமி.
ஆஹா, ஃபிகர் பாக்கிறதுக்கு சூப்பரா இருக்கே. இவ ஓடுறதுக்கா பூஜை பண்றான்.
ம், என் பொண்டாட்டி சாமி ஓடிடுவாள்ல?
என்ன பாக்குற? ஓடுவா ஓடுவா. ஏல புளியங்கொட்டை பிரிவு மைய எடுறா.
இந்தாங்க சாமி.
ஆணி எடுறா.
சாமி, என் பொண்டாட்டி கண்டிப்பா ஓடிடுவாள்ல?
ஓடுவா ஓடுவா ஓடுவாளா ஓடுவாளா ஓடுவாளா.
ஆ
இந்தா இந்த ஆணிய இந்த மரத்துல பொண்டாட்டி போட்டோ வச்சு அடியா.
ஆ சரிங்க சாமி.
டேய் புளியங்கொட்டை, அந்த மந்திர சுத்தி எடுறா.
என்னடா தர்றீங்க?
சாமி, மந்திர சுத்தியால கொண்டு வர்றதுக்கு மறந்துட்டேன் சாமி.
மடையங்களா, நாலு பரோட்டா ஆம்லெட் உண்டு சாப்பிடுங்கடா. போய் வீட்டுல போய் எடுத்துரு வா.
நான் போக மாட்டேன்.
புலிப்பாண்டி, நீ போய் எடுத்துரு வா.
ம் சரிங்க சாமி, நான் போறேன்.
சாமி, என் பொண்டாட்டி ஓடிடுவாள்ல.
என்ன புலிப்பாண்டி, மந்திர சுத்தியில கொண்டு வந்தியா?
யோ, இங்க இவன் பொண்டாட்டி ஓடுறதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க, அங்க வீட்டுல ஓம் பொண்டாட்டி ஒண்ணு விடாம எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி போயிட்டாயா.
ம்.
அட பாவி, என் பொண்டாட்டி ஓடுறதுக்கு பூஜை பண்ண சொன்னா உன் பொண்டாட்டி ஓடுறதுக்கு பூஜை பண்ணிட்டேடா பாவி.
சாமி சாமி சாமி.